Hi friends, welcome to Eswari lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறேன், உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக வந்து ஆதியோகி டெம்பிள் வந்து நாங்கள் போயிருந்தோம். இது வந்து பெங்களூரில் இருக்குது. சேம் கோயம்புத்தூரில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரீசெண்டாக தான் நாங்கள் போயிருந்தோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தான் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக சு இதில் வந்து லைட்டிங்ஸ் தான் மெயின் ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பெங்களூரில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டைம் போகலாம் அப்படின்னா மா ஆஃப்டர்நூன் ஒரு ஒன் ஓ கிளாக் வந்து கிளம்புனீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து one and one and half ஹவர்ஸில் வந்து ரீச் ஆயிடலாம். இவ்வளோ சீக்கிரம் ஏன் ரீச் ஆயிடுவோம்ல, எதுக்கு போகணும் அப்படின்னா ஈவினிங் டைம் கிளம்பலாமே அப்படின்ற மாதிரி கேட்பீங்க, யோசிப்பீங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா இடையில போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மவுண்டைன் தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஃபோட்டோ பிக் வந்து எடுக்கலாம். ரி ரிலாக்ஸாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நிதானமாக போகிற மாதிரி நிறைய பிளேசஸ் வந்து இருக்குது. வர வழியில் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் நேரம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். அதுக்காக தான் வந்து சொன்னேன். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் தான் கிளம்பி வந்தோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் எந்த பிளேஸில் வந்துட்டு நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றத ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நே ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு தான் இந்த லைட்டிங்ஸ் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. ஸோ முதல்ல போ போயிட்டு எல்லா இடத்தையும் வந்து சுற்றி பார்த்தாச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா கோயம்புத்தூர்லேயும் இதே சேம் இதே தான் இருந்தது. பிளேஸ் மட்டும்தான் வேறு. அதே மாதிரி இங்கேயும் சேம் இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு பிளேஸ் போய் விசிட் பண்ணால் ஓகே தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்டிங்ஸ்லாம் இருந்துச்சு. ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்வளோ ஜனம் வந்திருந்தாங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ உட்கார்றது கூட இல்லை. ஆனால் ரொம்ப சூப்பராக வந்து ரொம்ப நியர்பையாக வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது வந்து செவன் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டு வரைக்கும் சூப்பராக எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் டைமிங் வந்து லேட் ஆகும். அதனால தான் இதில் வந்து நான் ஜாயின் பண்ணல. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட உடனே வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். உடனே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் cooking video, vlog video, health tips video, cooking tips வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.